அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் நம்ம கூடுதலான அமல்களை நம்ம போட்டுக்கிட்டு தான் வர்றோம். அதை நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா கைவிடாமல் பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கான் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான் போன வாரம் நம்ம ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமல் போட்டிருந்தோம். அந்த அமல் ஜுமாவுக்குள்ளே உங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒரு சகோதரிக்கு பலன் கிடைச்சிருக்கு, அதையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் நம்பிக்கையோட ஒவ்வொரு அமல்களையும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கூட கபூலாகும். இன்னைக்கு அப்படிதான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு துவாக்கள் கபூலாகக்கூடிய ஜுமாவுடைய மக்ரீபுக்கு பிறகு இந்த ஒரு ஆயத்தை மட்டும் நீங்கள் 7 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. ஜுமாவுக்குள்ளே எனக்கு பதிலை கொடுத்துரு யா அல்லாஹ், என்னுடைய ஆசையை கபூலாக்கிரு, எனக்கு சந்தோஷமான செய்தியை கொடு, என்னுடைய கஷ்டத்தை விட்டும் எனக்கு நிம்மதியை கொடு அப்படின்னு கேளுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக உங்களுடைய துவாக்களை கபூலாக்கி தருவான். இப்போ அப்படிப்பட்ட அந்த சக்தி மிகுந்த அந்த ஆயத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் சூரா ஹதீதில் இடம்பெறக்கூடிய ஒரு சிறப்பான ஆயத். ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் லாஹிரு வல் பாத்தினு வஹுவ பிகுல்லி ஷைன் அலீம். இந்த ஒரு ஆயத்துக்கு ஏராளமான பலன்கள் இருக்கு, ஏராளமான வஜீஃபாக்களும் இருக்கு. இதனுடைய அர்த்தத்தை கவனிங்க. யாவற்றுக்கும் முந்தியவனும் அவனே, பிந்தியவனும் அவனே, பகிரங்கமானவனும் அவனே, அந்தரங்கமானவனும் அவனே. மேலும் அவன் அனைத்து பொருட்களையும் நன்கறிந்தவன். சுபஹானல்லாஹ். இதுல இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைன் கதீர் இருக்கு. சமீப காலமா எனக்கு எந்த தேவை வேணும் அப்படின்னு நினைச்சாலும் நான் இதை தான் வாயில சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த காரியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கு அதை நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கான். நீங்களும் சொல்லி பாருங்க. இதுக்கு ஒழு செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எந்த வேலையில எப்படி இருந்தாலும் இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அடுத்த நொடி உதவி இறங்கும். நீங்களும் இன்றிலிருந்து சொல்ல தொடங்குங்க. இப்போ இந்த ஆயத்துக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்கு. ஏன் அப்படின்னா இதனுடைய அர்த்தம் தான் காரணம். இதற்கு அடுத்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், கவனிங்க. அவன்தான் வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். பின்னர் அர்ஷின் மீது அமைந்தான். பூமிக்குள் நுழைவதையும் அதிலிருந்து வெளியாவதையும் வானத்திலிருந்து இறங்குவதையும் அதில் ஏறுவதையும் அவன் நன்கறிகிறான். நீங்கள் எங்கிருந்த போதிலும் அவன் உங்களுடனே இருக்கிறான். அன்றியும் அல்லாஹ் நீங்கள் செய்வதை உற்று நோக்கியவனாக இருக்கிறான். சுபஹானல்லாஹ். இதிலேயே அதற்கான விளக்கங்களை அல்லாஹ் நமக்கு தெளிவாக சொல்கிறான். வானத்தில் இருக்கிறது, பூமியில் இருக்கிறது, இதில் இருக்கிற எல்லாத்தையுமே நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான் ரப்பு.
அதே போல் ஒவ்வொரு நொடியையும் நம்ம செய்யக்கூடிய செயல்கள், நம்முடைய எண்ணங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் கவனிக்கிறான். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இந்த ஒரு ஆயத்திற்கு ஏராளமான வஜீஃபா இருக்குது. இதை யார் 12,000 தடவை நீயத்து வச்சு ஓத தொடங்குறீங்களோ அவங்களுடைய காரியத்தை அல்லாஹ் நடத்தி தருவான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, 12,000 வானவர்களை கொண்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிப்பானான், உடனே உங்களுக்கு நடத்தி தருவானான். எனவே உங்களுக்கு பெரிய ஹாஜத் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, லட்சிய கனவுகள் நடக்காத தேவை ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால், இதை 12,000 தடவை நீயத்தை வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதுங்க. ஒரு நாளைக்கு 1000 தடவை தஸ்பீ போல் ஓதுங்க. இப்படியே நீங்கள் ஓதிட்டு வந்தால் கூட 12 நாளில் நீங்கள் முடிச்சிட முடியும். 12,000 வானவர்களை கொண்டு அல்லாஹ் உங்களுடைய துவாவை உடனடியாக உங்களுக்கு கபூல் ஆக்கி தருவான். எனவே பெரிய ஹாஜத்து உடையவங்க இதை நீங்கள் நீயத்து வச்சுக்கோங்க. சின்ன சின்ன ஹாஜத்தில் இருக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் வெறும் 7 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இதனுடைய அர்த்தத்தை விளங்கி ஓதுங்க. நிச்சயமாக எல்லா பொருட்களின் மீதும் அல்லாஹ் தான் சக்தி பெற்றவன். எனக்கு இது நடக்காது, எனக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அல்லாஹ் நாடிட்டா நடந்துரும். ஏன்னா எல்லா பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவன் அல்லாஹ் தான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு இதை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். நாளை ஜுமாவுடைய தொழுகைக்குள்ளேயே உங்களுக்கு அல்லாஹ் தஆலா இதனுடைய பதிலை கொடுப்பான். நம்பிக்கையோடு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. இந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த பதிவை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, அதற்கான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அவங்க ஓதுனாங்க, ஒரு எழுத்தை ஓதுனாங்கன்னா கூட உங்களுக்கு அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். எனவே அந்த நன்மையை நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்பான கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் உங்களுக்கு வேணும் அல்லது சதக்காவாக கொடுக்க நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.